ஆதித்த கரிகாலன் கடம்பூர் மாளிகைக்கு வந்ததிலிருந்து அந்த மாளிகையில் நிரந்தரமாக வசித்தவர்களும் விருந்தினராக வந்தவர்களும் முள்ளின் மேல் நிற்பவர்கள் போலவும் நெருப்பின் மேல் நடப்பவர்கள் போலவும் காலம் கழிக்க வேண்டியிருந்தது. இளவரசரின் நாவிலிருந்து எந்த நிமிஷத்தில் எந்த விதமான அஸ்திரம் புறப்படும் என்று யாராலும் யூகிக்க முடியவில்லை. ஆகையால் எல்லோரும் தவியாய் தவித்துக் கொண்டிருந்தார்கள். சோழ சிம்மாசனத்தில் மதுராந்தகனை ஏற்றி வைப்பதற்கு செய்யப்படும் சதியாலோசனை பற்றி கரிகாலன் அடிக்கடி ஜாடை மாடையாக குறிப்பிட்டு மற்றவர்களை துடி துடிக்க செய்து வந்தான். பழுவேட்டரையரால் இதை பொறுக்க முடியவில்லை. சிற்றரசர்களின் அபிப்பிராயத்தை கரிகாலனிடம் வெளிப்படையாக சொல்லிவிட வேண்டியதுதான் என்று சம்புவரையரிடம் வற்புறுத்தினார். சம்புவரையரோ, கொஞ்சம் பொறுங்கள், எப்படியோ நமது விருந்தாளியாக வந்திருக்கிறான், வெறும் முரடனாகவும் இருக்கிறான், ஒன்று நினைக்க வேறொன்றாக முடிந்தால் என்ன செய்கிறது, நல்ல சமயம் பார்த்து சொல்வோம் என்று தள்ளி போட்டு கொண்டே இருந்தார். எப்படி அந்த பேச்சை ஆரம்பிப்பது என்ற தர்ம சங்கடத்தை அவர்களுக்கு வைக்காமல் ஆதித்த கரிகாலனே ஒரு நாள் எல்லோரும் நேர்ந்திருந்த சமயத்தில் பட்டவர்த்தனமாக அதை பற்றி கேட்டுவிட்டான். பழுவூர் பாட்டனிடமும் கடம்பூர் மாமனிடமும் ஒரு முக்கியமான விஷயத்தில் யோசனை கேட்பதற்காகவே நான் இங்கு வந்தேன். அதை இப்போது கேட்டு விடுகிறேன். மூன்று வருஷங்களுக்கு முன்பு என் தகப்பனார் என்னை சோழ ராஜ்யத்தின் பட்டத்து இளவரசனாக்கி பகிங்கரமாக முடிசூட்டினார். அதற்கு நீங்கள் எல்லோரும் சம்மதம் கொடுத்தீர்கள். இப்போது சக்கரவர்த்தி தம் அபிப்பிராயத்தை மாற்றிக் கொண்டிருப்பதாக தெரிகிறது. மதுராந்தகனை சிம்மாசனத்தில் ஏற்றி வைத்து முடிசூட்ட வேண்டும் என்று விரும்புகிறாராம். அதற்காகவே தஞ்சாவூருக்கு வரும்படியாக எனக்கு அழைப்புக்கு மேல் அழைப்பு அனுப்பி கொண்டிருக்கிறார். நானும் போகாமல் தட்டி கழித்து கொண்டிருக்கிறேன். எதற்காக தஞ்சாவூர் போக வேண்டும்? போய் என் தந்தையின் வார்த்தையை நேருக்கு நேர் ஏன் புறக்கணிக்க வேண்டும்? அதை விட போகாமல் இருந்து விடுவதே நல்லது அல்லவா? பழுவூர் பாட்டா, கடம்பூர் மாமா, நீங்கள் பெரியவர்கள், எல்லா நியாயமும் தெரிந்தவர்கள். நீங்களே சொல்லுங்கள். ராஜ்யத்தை மதுராந்தகனுக்கு விட்டு கொடுத்து விடும்படி என் தந்தை இத்தனை காலத்துக்கு பிறகு என்னை கேட்பது நியாயமாகுமா? அதை நான் மறுதளித்தல் குற்றமாகுமா என்று ஆதித்த கரிகாலன் திட்டவட்டமாக கேட்டதும் எல்லோருமே திகைத்து போனார்கள். பழுவேட்டரையர் தொண்டையை கனைத்துக் கொண்டு பதில் சொல்ல சிறிது காலம் கடத்தலாம் என்று எண்ணி, கோமகனே, இந்த விஷயமாக தங்கள் திருக்கோவலூர் பாட்டனை யோசனை கேட்டிருப்பீர்களே, மலையமான் என்ன சொல்கிறார் என்று கேட்டார். பாட்டா, அந்த கிழவனாரின் இயல்புதான் உங்களுக்கெல்லாம் தெரியுமே. அவருடைய பேரப்பிள்ளையின் சிம்மாசனத்தை இன்னொருவனுக்கு விட்டு கொடுத்து விட அவர் சம்மதிப்பாரா? அதை காட்டிலும் என்னையும் என்னை பெற்ற தாயையும் சேர்த்து அவர் வெட்டி போட்டு விடுவார். இப்போது மலையமான் படை சேர்க்க தொடங்கிவிட்டார், அவருடைய பேரனுடைய சிங்காதன உரிமையை நிலைநாட்டுவதற்காக. ஆனால் நான் அவருடைய பேச்சை கேட்டு மட்டும் நடக்கப் போவதில்லை. நீங்கள் எல்லோரும் எப்படி சொல்கிறீர்களோ அப்படி நடந்து கொள்வேன் என்று கரிகாலன் மிக்க சாது பிள்ளையைப் போல் கூறினார். இதனால் ஏமாந்து போன பழுவேட்டரையர், மலையமானைப் போல் தந்தையை மகன் எதிர்க்கும்படி தூண்டிவிட கூடியவர்கள் நாங்கள் அல்ல. சக்கரவர்த்தியின் கட்டளை எதுவா இருந்தாலும் அதை அனுசரித்து நடக்க நாம் எல்லோரும் கடமைப்பட்டவர்கள். ஆனால் நியாயம் இன்னது என்பதை சொல்லும் பாக்கியம் நமக்கு உண்டு. சக்கரவர்த்தி இந்த விஷயமாக சொல்வதில் நியாயமே இல்லை என்று சொல்ல முடியாது. இந்த சோழ ராஜ்யத்தின் மீது மதுராந்தக தேவருக்கு உரிமையே கிடையாது என்றும் சொல்வதற்கில்லை. இளவரசே, தாங்கள் கேட்கிறபடியானால் எங்கள் மனதை விட்டு சொல்கிறோம். முடிவு தங்கள் இஷ்டத்தை பொறுத்தது. இந்த விவாதத்தை வளரும்படி விடுவது ராஜ்யத்துக்கு மிக்க அபாயகரமானது என்று நாங்கள் கருதுகிறோம். ஆகையால் ஏதேனும் ஒரு சமரச முடிவுக்கு வருவது நல்லது. சோழ ராஜ்யம் இப்போது முன்னை போல் இல்லை. இரண்டு வெள்ளார்களுக்கு மத்தியில் குறுகி கிடக்கவில்லை. குமரி முனையிலிருந்து கிருஷ்ணா நதி வரையில் பரவி படர்ந்திருக்கிறது. இதை இரண்டாக பிரித்தாலும் ஒவ்வொன்றும் பெரிய ராஜ்யமாக இருக்கும். அவ்விதம் கொள்ளிட நதிக்கு தெற்கே உள்ள ராஜ்யத்தை மதுராந்தக தேவருக்கும் வடக்கே உள்ள பகுதியை தங்களுக்கும் உரியதென்று பிரித்து கொடுப்பது நியாயமா இருக்கும். இது எங்கள் முடிவான கருத்து. தாங்கள் இதை ஒப்புக்கொண்டால் மேலே செய்ய வேண்டியதை செய்யலாம். சக்கரவர்த்தியை இந்த ஏற்பாட்டுக்கு சம்மதிக்க செய்யும் பொறுப்பை நானே ஏற்றுக்கொள்கிறேன் என்றார் பழுவேட்டரையர். ஆதித்த கரிகாலன் அப்போது கலகலவென்று சிரித்தது பழுவேட்டரையருடைய வயிற்றில் அனலை மூட்டியது. பாட்டா, சோழ ராஜ்யத்தை இரண்டாக பிரித்து தெற்கு ராஜ்யத்தில் பழுவேட்டரையர்களும் வடக்கு ராஜ்யத்தில் சம்புவரையர்களும் அதிகாரம் செலுத்துவது சரியான பங்கீடுதான். உங்கள் இரு குடும்பங்களும் என் பாட்டனுக்கு தகப்பனார் காலத்தில் இருந்து செய்து வந்திருக்கும் சேவைக்கு உரிய வெகுமதிதான். ஆனால் ராஜ்யத்தை பிரிப்பதில் எனக்கு சிறிதும் விருப்பமில்லை. வழி வழியாக வந்த ராஜ்யத்தை பங்கிட்டுக் கொள்வதும் ஒன்றுதான், தாலி கட்டிய மனைவியை பங்கிட்டுக் கொள்வதும் ஒன்றுதான். கிழவர்களாகிய உங்களுக்கு அது சம்மதமா இருக்கலாம், எனக்கு சம்மதம் இல்லை என்று கரிகாலன் கூறிய போது பெரிய பழுவேட்டரையரின் கண்களில் தீப்பொறி பறந்தது. அவர் கொதிப்புடன் எழுந்து நின்றார். உடைவாளை உறையிலிருந்து எடுப்பதற்கும் ஆயத்தமானார். அந்த சமயத்தில் கரிகாலன், பாட்டா, என்ன இதற்குள் எழுந்து போக பார்க்கிறீர்கள்? என்னுடைய யோசனை முழுவதும் கேட்டுவிட்டு போங்கள். சோழ ராஜ்யத்தை பிரிப்பதற்கு எனக்கு சம்மதமில்லை. என் குலத்து முன்னோர்களும் நீங்களும் உங்கள் முன்னோர்களும் ஐந்து தலைமுறையாக பாடுபட்டு எத்தனையோ வீராதி வீரர்களின் உயிர்களை பலி கொடுத்து சோழ ராஜ்யம் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறது. இதை இரண்டாக பிரித்து சிறிய பகுதிகள் ஆக்குவது பாவமாகும். வீர சொர்க்கத்திலுள்ள ராஜாதித்யர் முதலிய நம் முன்னோர்கள் நம்மை சபிப்பதற்கு ஏதுவாகும். ஆகையால் அந்த யோசனையை விட்டுவிடுங்கள். இந்த பெரிய சோழ ராஜ்யம் முழுவதையும் மதுராந்தகனுக்கே விட்டு கொடுத்துவிட நான் ஆயத்தமா இருக்கிறேன். அதற்கு நியாயமும் உண்டு. என் பெரிய பாட்டனாரின் மகன் மதுராந்தகன். ஆகையால் என் தந்தைக்கு பதிலாகவே மதுராந்தகனுக்கு பட்டம் கட்டியிருக்க வேண்டும். பராந்தக சக்கரவர்த்தியின் ஏற்பாட்டினால் என் தந்தை முடிசூட்டிக் கொள்ள வேண்டியதாயிற்று. அந்த தவறு அவரோடு போகட்டும். தந்தைக்கு பிறகு மகன் என்ற நியதிப்படி எனக்கு இந்த ராஜ்யத்தின் மீது பூரண உரிமை இருந்தாலும் அதை விட்டு கொடுத்து விடுகிறேன். ஆனால் அதற்கு ஒரு நிபந்தனை இருக்கிறது. வடதிசையின் மீது படையெடுத்து செல்ல மூன்று லட்சம் போர் வீரர்கள் கொண்ட படை எனக்கு வேண்டும். படைக்கு வேண்டிய தளவாட சாமான்களும் சாமக்கிரியைகளும் ஒரு வருஷத்துக்கு உணவுப் பொருட்களும் திரட்டி தர வேண்டும். மகா கடலில் செல்லக்கூடிய முன்னூறு பெரிய மரக்கலங்களும் வேண்டும். பார்த்திபேந்திரனை கப்பல் படை தலைவனாக்கி கடலோரமாக வர செய்துவிட்டு நான் தரைமார்க்கமாக வடநாட்டின் மீது படையெடுத்து செல்வேன். கங்கை நதியின் முகத்துவாரத்தில் நானும் பார்த்திபேந்திரனும் சந்திப்போம். பிறகு மேலும் வடக்கே போவோம். என் குலத்து முன்னோராகிய என் பெயர் கொண்ட கரிகால் வளவன் இமயமலை மீது புலிக்கொடியை நாட்டினான் என்று கவிஞர்கள் பாடி வைத்திருக்கிறார்கள். என் முன்னோர் சாதித்ததை நானும் இப்போது மறுபடியும் சாதிப்பேன். என்னுடைய வாள்வலி கொண்டும் எனக்கு துணை வரும் வீரர்களின் தோள்வலி கொண்டும் கிருஷ்ணா நதிக்கு வடக்கே நானாக கைப்பற்றும் நாடுகளுக்கு சக்கரவர்த்தி ஆவேன். முடியாமல் போரில் மடிந்தால் சோழ குலத்தின் வீர புகழை நிலைநாட்டினோம் என்ற மகிழ்ச்சியுடன் வீர சொர்க்கம் அடைவேன். பழுவூர் பாட்டா, கடம்பூர் மாமா, என்ன சொல்கிறீர்கள்? இந்த நிபந்தனையை நிறைவேற்றி தர நீங்கள் ஒப்புக்கொள்வீர்களா? இவ்விதம் கம்பீரமாக கேட்டுவிட்டு கரிகாலன் நிறுத்தினான். கிழவர்கள் இருவரும் திகைத்து போனார்கள். பழுவேட்டரையர் தடுமாற்றத்துடன், இளவரசே, தங்களுடைய நிபந்தனையை ஒப்புக்கொள்ள நாங்கள் யார்? எங்களுக்கு என்ன உரிமை? சக்கரவர்த்தியை அல்லவா கேட்க வேண்டும்? கரிகாலன் கொதித்தெழுந்து இடி முழக்க குரலில் கர்ஜனை செய்தான். பாட்டா, சக்கரவர்த்தியின் பெயரை சொல்லி யாரை ஏமாற்றலாம் என்று பார்க்கிறீர்கள்? என்னை ஏமாற்ற முடியாது. என் தந்தையை நீங்கள் அரண்மனையில் சிறைப்படுத்தி நீங்கள் ஆட்டி வைத்தபடி ஆடும் பொம்மையாக வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அது எனக்கு தெரியாது என்றா எண்ணினீர்கள்? சின்ன பழுவேட்டரையர் அனுமதியின்றி யாராவது என் தந்தையை பார்க்க முடியுமா? என் தம்பியை ஈழத்திலிருந்து சிறைப்படுத்தி கொண்டு வருவதற்கு என் தந்தை கட்டளை போட்டது சக்கரவர்த்தியின் சொந்த விருப்பத்தினாலா, உங்கள் கட்டாயத்தினாலா? தேச மக்களின் கண்ணுக்கு கண்ணான அருமை மகனை, வீராதி வீரனை சிறைப்படுத்தி கொண்டு வரும்படி எந்த தகப்பனாவது இஷ்டப்பட்டு கட்டளையிடுவானா? அருள்மொழியை சிறைப்படுத்தி கொண்டு வந்து கடலில் மூழ்கடித்து கொன்று விட்டதாக உங்கள் மீது இன்று சோழ நாட்டு மக்கள் எல்லோரும் ஆத்திரப்பட்டு கொதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இளவரசே, அத்தகைய அபாண்டமான பழியை யார் சொன்னது? சொன்னவனுடைய நாவை துண்டித்து அவனையும் கண்ட துண்டமாய் வெட்டுவேன் என்று பழுவேட்டரையர் அலறினார். பாட்டா, பழி சொல்கிறவர் ஒருவராயிருந்தால் நீங்கள் கண்ட துண்டமாய் வெட்டலாம். பதினாறாயிரம் லட்சம் பேர் சொல்கிறார்கள். அவ்வளவு பேரையும் நீங்கள் தண்டிப்பதா இருந்தால் சோழ நாடு பிணக்காடாகவும் சுடுகாடாகவும் மாறிவிடும். சிவபக்தனாகிய மதுராந்தகன் ஆட்சி புரிவதற்கு சோழ நாடு தகுந்த ராஜ்யமாயிருக்கும். ஆனால் அந்த பேச்சை நான் நம்பவில்லை. மக்கள் அறிவற்ற மூடர்கள். ஆராய்ந்து பாராமல் ஒருவன் கட்டிவிட்ட கதையையே மற்றவர்களும் திரும்பி சொல்லிக் கொண்டிருப்பார்கள். சோழ குலத்துக்கு பரம்பரை துணைவர்களான நீங்கள் அத்தகைய படுபாதகத்தை ஒரு நாளும் செய்திருக்க மாட்டீர்கள். அருள்மொழி கடலில் மூழ்கியிருந்தால் அது அவனுடைய தலைவிதியின் காரணமாகத்தான் இருக்க வேண்டும். மூன்று உலகமும் ஆள பிறந்தவன் என்று கூறி வந்த ஜோதிடர்கள், ஆருடக்காரர்கள், ரேகை சாஸ்திரர்கள் வாயில் மண்ணை போடுவதற்காகவே அவன் கடலில் மூழ்கி மாண்டிருக்க வேண்டும். பாட்டா, நீங்கள் எவ்வளவு பெரிய வீராதி வீரரா இருந்தாலும் நடுக்கடலில் சுழிக்காற்றை வரவழைப்பதற்கும் கப்பலின் பாய்மரத்தின் மீது இடிவிழ செய்வதற்கும் உங்களால் கூட முடியாது. ஒருவேளை அது பாண்டிய நாட்டு மந்திரவாதிகளின் காரியமா இருக்கலாம். நீங்கள் அதற்கு பொறுப்பில்லை. ஆகையால் அருள்மொழியின் கதிக்கும் நீங்கள் பொறுப்பாளி இல்லை. ஆனால் சக்கரவர்த்தியை கேட்டு சொல்ல வேண்டும் என்று மட்டும் இனி என்னிடம் சொல்லாதீர்கள். அப்புறம் அந்த அன்பில் பிரம்மராயரை கேட்டு சொல்ல வேண்டும் என்று கூட சொல்வீர்கள். சக்கரவர்த்தியும் முதன் மந்திரியும் ஏதோ அந்த பட்டங்களை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் விருப்பத்தை மீறி அவர்கள் எதுவும் செய்ய முடியாது. பழுவூர் பாட்டி நந்தினி தேவியை கேட்டு சொல்கிறேன் என்று வேண்டுமானால் சொல்லுங்கள். இந்த சமயம் கந்தமாறன் குறுக்கிட்டு, ஐயா, எங்கள் வீட்டுக்கு விருந்தாளியாக வந்திருப்பவர்களை என்று ஏதோ தடுமாற்றத்துடன் சத்தமாக சொல்ல ஆரம்பித்தான். கரிகாலன் அவன் பக்கம் கண்களில் தீ எழ நோக்கி முப்புறம் எரிந்த சிவனை போல் சிரித்து, கந்தமாறா, இது உங்கள் வீடா? மறந்துவிட்டேன். கொல்லிமலை வல்வில் ஓரியின் வம்சத்தில் பிறந்த வீராதி வீரன் நீ என்பதையும் மறந்துவிட்டேன். உன் வீட்டில், அதுவும் நீ இருக்கும் இடத்தில் கொஞ்சம் பயந்து தான் பேச வேண்டும். தவறாக என்ன சொல்லிவிட்டேன்? உன் வீட்டு விருந்தாளிகளை என்ன செய்து விட்டேன்? கந்தமாறா, ஏன் உன் கை கால்கள் நடுங்குகிறது? ஈழத்தில் பரவியிருக்கும் நடுக்குஜுரம் உனக்கும் வந்துவிட்டதா? நீ ஈழத்துக்கு கூட போகவில்லையே என்று கேட்டான் ஆதித்த கரிகாலன். வந்தியத்தேவன் அப்போது, கோமகனே, கந்தமாறனுக்கு நடுக்குஜுரமில்லை. தாங்கள் பழுவூர் இளையராணியை பாட்டி என்று சொன்னதில் அவனுக்கு கோபம். கந்தமாறன் வந்தியத்தேவனை கோபத்துடன் பார்த்து கொண்டு கத்தியை எடுக்க தொடங்கினான். பார்த்திபேந்திரன் அவன் கையை பிடித்து இழுத்து உட்கார வைத்து காதோடு ஏதோ சொன்னான். கந்தமாறன் அடங்கினான். அவனுடைய உடல் மட்டும் சிறிது நேரம் நடுங்கிக் கொண்டிருந்தது. கரிகாலன் அவனை பார்த்து சிரித்துவிட்டு பழுவேட்டரையர் பக்கம் திரும்பி, பாட்டா, இளங்காளைகள் இப்படித்தான் கட்டுக்கடங்காமல் சில சமயம் துள்ளி குதிப்பார்கள். அவர்களை நீங்கள் பொருட்படுத்த வேண்டாம். நீங்கள் எனக்கு பாட்டன் முறை. ஆகையால் இளையராணி எனக்கு பாட்டி தானே. அப்படி நான் அழைப்பதில் என் பாட்டிக்கும் வருத்தமில்லை, தங்களுக்கும் வருத்தமில்லை. இந்த சிறு பிள்ளைகளுக்கு எதற்காக ஆத்திரம் பொத்து கொண்டு வருகிறது? போனால் போகட்டும். நான் ஆரம்பித்த விஷயத்தை விட்டுவிட்டு எங்கேயோ போய்விட்டேன். என் தந்தை சக்கரவர்த்தியின் மீது தாங்கள் பாரத்தை சுமத்த வேண்டாம். தாங்கள் சம்மதித்தால் என் தந்தையும் சம்மதித்தது போலத்தான். பொக்கிஷம் தங்கள் கையில் இருக்கிறது. வடபுலத்துக்கு படையெடுத்து போகிறேன் என்றால் சோழ நாட்டிலிருந்து மூன்று லட்சம் என்ன, முப்பது லட்சம் வீரர்கள் போட்டியிட்டு கொண்டு வருவார்கள். முன்னூறு கப்பல்களை சேகரித்து கொடுப்பதிலும் கஷ்டம் ஒன்றும் இல்லை. தாங்கள் சம்மதிக்க வேண்டும். மதுராந்தக தேவனும் சம்மதிக்க வேண்டும். அவ்வளவுதான். என்ன சொல்கிறீர்கள் என்று கரிகாலன் நிறுத்தினான். திணறி திண்டாடி திக்குமுக்காடி போன பழுவேட்டரையர் தொண்டையை மறுபடியும் கனைத்துக் கொண்டு கூறினார். கோமகனே, தங்கள் அதிசயமான விருப்பத்துக்கு நான் சம்மதித்தாலும் மதுராந்தக தேவரின் சம்மதம் எப்படியும் வேண்டும் அல்லவா? சக்கரவர்த்தியிடம் விடை பெற்றுக் கொள்ளாமல் தாங்கள் திக்விஜயத்துக்கு புறப்பட முடியுமா? ஆகையால் எல்லோருமாக தஞ்சாவூருக்கு போவோம். பாட்டா, அது மட்டும் முடியாது. தஞ்சாவூருக்கு போன பிறகு என் தந்தை வேறு விதமாக கட்டளையிட்டால் என்னால் அதை மீற முடியாமல் போய்விடும். அப்புறம் அங்கே என் அன்னை மலையமான் மகள் இருக்கிறாள். என் சகோதரி இளைய பிராட்டி இருக்கிறாள். அவர்களுக்கு நான் முடி துறந்து நாடு விட்டு செல்வது சம்மதமா இருக்காது. அவர்கள் பேச்சை மீறுவதும் கஷ்டமா இருக்கும். பாட்டா, இந்த விஷயம் இந்த கடம்பூர் மாளிகையில் தான் முடிவாக வேண்டும். தாங்கள் தஞ்சைக்கு போய் மதுராந்தகனை இங்கே அழைத்து வாருங்கள். நமக்குள் பேசி முடிவு செய்த பிறகு தந்தையிடம் தெரிவிக்கலாம். படையெடுப்புக்கு எல்லாம் ஆயத்தமான பிறகு நான் தஞ்சைக்கு வந்து என் பெற்றோர்களிடம் விடை பெற்றுக் கொண்டு கிளம்புகிறேன். அல்லது மதுராந்தகனுக்கு இப்போதே பட்டம் கட்டி விட்டு என் பெற்றோர்கள் காஞ்சிக்கு வரட்டும். அங்கே நான் கட்டியிருக்கும் பொன் மாளிகையில் அவர்களை இருக்க செய்துவிட்டு நான் புறப்படுகிறேன். பழுவேட்டரையர் சம்புவரையரை பார்த்தார். சம்புவரையரோ கூரை மேட்டை பார்த்து கொண்டிருந்தார். அவரிடம் இருந்து உதவி ஒன்றும் கிடைப்பதற்கில்லை என்று கண்டு பழுவேட்டரையர், கோமகனே, தங்களுடைய கட்டளைக்கு மாறாக நான் என்ன சொல்ல முடியும்? பாட்டா, கட்டளை என்று சொல்லாதீர்கள். சோழ சாம்ராஜ்யத்தின் சேவையில் தலைநரைத்து போன தங்களுக்கு இந்த சிறுவனா கட்டளையிடுவது? என்னுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி வைப்பதாக சொல்லுங்கள் என்றான் ஆதித்த கரிகாலன். ஆகட்டும் என்று சொல்லி பழுவேட்டரையர் கனைத்துக் கொண்டார். பாட்டா, மிக்க வந்தனம். அப்படியானால் சீக்கிரமே புறப்படுவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள். மதுராந்தகனை பகிங்கரமாகவே யானை மீது ஏற்றி வைத்து இந்த இடத்துக்கு அழைத்து வாருங்கள். அல்லது பொன் ரதத்தில் ஏற்றி அழைத்து வாருங்கள். இளைய பாட்டியின் மூடு பல்லக்கில் மட்டும் இந்த தடவை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சிரித்தான் கரிகாலன். பின்னர் கந்தமாறன் முதலியவர்களை பார்த்து, கந்தமாறா, உன் பாடு யோகம்தான். உன் வீட்டுக்கு மேலும் விருந்தாளிகள் வரப்போகிறார்கள். சுந்தர சோழருக்கு பிறகு சோழ நாட்டுக்கு சக்கரவர்த்தியாக போகிற மதுராந்தகர் வரப்போகிறார். அவருக்கு பட்ட மகிழ்ச்சியாக போகும் சின்ன பழுவேட்டரையரின் மகளையும் உடன் அழைத்து வந்தாலும் வருவார். கடம்பூர் மாளிகை ஒரே கோலாகலமாகத்தான் இருக்கும். பழுவூர் பாட்டனார் தஞ்சைக்கு புறப்படட்டும். நாம் வேட்டைக்கு புறப்படலாம். வாருங்கள். வில்வித்தையில் ஒரு காலத்தில் நான் வல்லவனாக இருந்தேன். அர்ஜுனனுக்கு அடுத்தபடி ஆதித்த கரிகாலன் தான் என்று பெயர் வாங்கியிருந்தேன். மூன்று வருஷங்களாக வில்லை தொடாமல் வில் வித்தையே மறந்து போய்விட்டது. மறுபடியும் பழக்கம் செய்து கொள்ள வேண்டும். பார்த்திபேந்திரா, வந்தியத்தேவா, எல்லோரும் கிளம்புங்கள். வேட்டைக்கு எங்கே போகலாம்? கொல்லிமலைக்கு போகலாமா என்று பொதுப்படையாக கரிகாலன் கேட்டான். இத்தனை நேரமும் எந்த பேச்சிலும் கலந்து கொள்ளாமல் இருந்த சம்புவரையர், கோமகனே, கொல்லிமலை வெகு தூரத்தில் இருக்கிறது. அவ்வளவு தூரம் போக வேண்டியதில்லை. வீரநாராயண ஏரியின் மேற்கு கரையில் அடர்ந்த காடு இருக்கிறது. அதை தண்டகாரண்யம் என்றே சொல்வதுண்டு. வேட்டைக்கு வேண்டிய காட்டு மிருகங்களும் அங்கே ஏராளமாக இருக்கின்றன. அந்த காட்டிலிருந்து வேட்டையாடி கொண்டு வந்த மிருகங்கள் தான் நமது வேட்டை மண்டபத்தில் உள்ளவை. ஏரிக்கரை காடு இந்த மாளிகைக்கு சமீபத்திலும் இருக்கிறது. காலையில் வேட்டையாட புறப்பட்டு சென்றால் இரவு வீடு திரும்பிவிடலாம். ஐயா, அப்படியே செய்யலாம். இந்த மாளிகையில் நான் விருந்தாளியாக இருக்கும் வரையில் தாங்கள் வைத்ததே எனக்கு சட்டம். தங்கள் குமாரி மணிமேகலையும் வேட்டைக்கு அழைத்து போகலாமா? அவள் இருக்கும் இடம் எப்போதும் கலகலப்பா இருக்கிறது என்றான் ஆதித்த கரிகாலன். கோமகனே, எனக்கு ஆட்சேபமில்லை. மணிமேகலையை கேட்டு பார்க்கலாம் என்றார் சம்புவரையர். அப்போது கந்தமாறன், வேட்டைக்கு போகும் இடத்தில் பெண்கள் எதற்கு? அவர்கள் பத்திரமா இருக்கிறார்களா என்று பார்ப்பதற்குத்தான் வேலை சரியா இருக்கும். வேட்டையில் கவனம் செலுத்த முடியாது. மேலும் நந்தினி தேவிக்கு இங்கே துணை வேண்டும் அல்லவா? ஆமாம், கந்தமாறனுக்கு எப்போதும் பழுவூர் பாட்டியை பற்றித்தான் கவலை. மணிமேகலையை அழைத்து போவதில் இன்னொரு கஷ்டமும் இருக்கிறது. அவள் துள்ளி குதிப்பதை பார்த்துவிட்டு மான் துள்ளி குதிப்பதாக நினைத்து யாராவது அவள் மீது அம்பை விட்டாலும் விடுவார்கள். பெண்கள் அரண்மனையிலேயே இருக்கட்டும். நாம் வேட்டைக்கு போகலாம். நாளை அதிகாலையில் புறப்பட வேண்டும். இன்று இரவு குரவை கூத்தை சீக்கிரம் முடித்துவிட்டு அவரவர்களும் சீக்கிரமாக தூங்குங்கள். ஐயா, வேட்டைக்காரர்களுக்கெல்லாம் இப்போதே சொல்லி வைத்து விடுங்கள். வந்தியத்தேவா, வா, நம்முடைய அறைக்கு போகலாம் என்று சொல்லி ஆதித்த கரிகாலன் வந்தியத்தேவனை கையை பிடித்து இழுத்து கொண்டு புறப்பட்டான். கந்தமாறனும் பார்த்திபேந்திரனும் அவர்களை சிறிது பொறாமையுடன் பார்த்து கொண்டு நின்றார்கள். சம்புவரையர் வேட்டைக்காரர்களுக்கு கட்டளை பிறப்பிப்பதற்காக சென்றார். பழுவேட்டரையர் நந்தினியை தேடி அந்த புறத்துக்கு போனார். பழுவேட்டரையர் சிறிது உற்சாகத்துடனேயே நந்தினியை பார்க்க போனார். கடம்பூருக்கு அவர் புறப்பட்டு வந்தபோது என்ன நம்பிக்கையுடன் வந்தாரோ அது ஒன்றும் இதுவரையில் நிறைவேறவில்லை. சிறு பிள்ளையாகிய ஆதித்த கரிகாலனை கடம்பூர் மாளிகையில் தருவித்து வைத்துக் கொண்டால் அவனை நயத்தினாலும் பயத்தினாலும் தம்முடைய விருப்பத்தின்படி நடக்க செய்யலாம் என்று அவர் எண்ணி இருந்தார். தாமும் சம்புவரையரும் சொல்வதற்கு அவன் கட்டுப்பட்டே தீர வேண்டும் என்று நம்பினார். சோழ ராஜ்யம் முழுவதும் மதுராந்தகனுக்கு உடனடியாக பட்டம் கட்டுவதிலுள்ள அபாயம் அவருக்கு தெரிந்தே இருந்தது. வடக்கே மலையமானும் தெற்கே கொடும்பாளூர் வேளானும் அதற்கு விரோதமா இருப்பார்கள். கரிகாலன் அவர்களுடன் சேர்ந்து கொண்டால் உள்நாட்டு யுத்தம் ஏற்பட்டே தீரும். அதன் முடிவு எப்படியாகும் என்று யார் சொல்ல முடியும்? பொதுமக்களில் பெரும்பாலோர் சுந்தர சோழருடைய புதல்வர்களின் பக்கமே இருப்பார்கள். மதுராந்தகனுடைய தாயே அவனுக்கு விரோதமா இருக்கிறாள். காலாமுக கூட்டத்தாரை மட்டும் நம்பி உள்நாட்டு போரில் இறங்க முடியுமா? பாண்டிய நாட்டிலும் சேர நாட்டிலும் பாலாற்றுக்கு வடக்கே உள்ள நாடுகளிலும் கலகங்கள் கிளம்பினாலும் கிளம்பும். ஆகையால் இப்போதைக்கு மதுராந்தகனுக்கு பாதி ராஜ்யம் என்று பிரித்து கொண்டால் அதுவும் தஞ்சையை தலைநகராக கொண்ட தென்சோழ ராஜ்யமாயிருந்தால் பிற்பாடு போக போக பார்த்து கொள்ளலாம். கொடும்பாளூர் வேளானின் செல்வாக்கை ஒரு வழியாக தீர்த்து கட்டி விடலாம். பிறகு வடக்கே திரும்பி திருக்கோவலூர் மலையமானையும் ஒரு கை பார்க்கலாம். கரிகாலன் வெறும் முரடன். என்றைக்காவது ஒரு நாள் ஏதாவது ஏடாகூடமான காரியத்தில் இறங்கி அற்ப ஆயுளில் இறக்கக்கூடும். அப்படி நேர்ந்தால் எல்லா கவலையும் தீர்ந்தது. இப்போதைக்கு பாதி ராஜ்யம் என்று ஏற்பாடு செய்து கொள்வது நல்லது. இளையராணி நந்தினியுடன் கலந்தாலோசித்த பிறகு பெரிய பழுவேட்டரையர் இத்தகைய முடிவுக்கு வந்து அதன் பிறகுதான் கடம்பூருக்கு வந்தார். கரிகாலனையும் அங்கு அழைத்து வர செய்தார். ஆனால் எதிர்பார்த்தபடி ஒன்றும் நடக்கவில்லை. பெரியவர்களுக்கு அடங்கி நடப்பதற்கு பதிலாக கரிகாலன் பெரியவர்களை அதட்டி உருட்டி அதிக பிரசங்கம் செய்து கொண்டிருந்தான். அவனுடைய கேலி பேச்சுக்களையும் இருபொருள் கொண்ட மொழிகளையும் பழுவேட்டரையரால் பொறுக்க முடியவில்லை. முக்கியமாக அவரை பற்றி கரிகாலன் அடிக்கடி வயதான கிழவர் என்று குறிப்பிட்டதும் இளைய ராணியை பாட்டி என்று அழைத்து வந்ததும் கூறிய விஷம் தோய்ந்த அம்புகளைப் போல் அவரை துன்புறுத்தி வந்தன. போதும் போதாத குறைக்கு சம்புவரையரின் போக்கும் அவ்வளவு திருப்திகரமாக இல்லை. தமக்கு பக்க பலமாக நின்று கரிகாலனுடைய அதிக பிரசங்கத்தை அடக்க முயல்வதற்கு பதிலாக சம்புவரையர் பெரும்பாலும் வாயை மூடி மௌனம் சாதித்து கொண்டிருந்தார். ஏதாவது பேசினாலும் தயங்கி தயங்கி வளவள என்று பேசினார். கரிகாலன் தமது மாளிகைக்கு விருந்தாளியாக வந்துவிட்ட படியினால் ஏதாவது ஏடாகூடமாய் நடந்துவிடக் கூடாதென்று அப்படி ஜாக்கிரதையாக நடந்து கொண்டிருக்கிறார் போலிருக்கிறது. காரணம் எதுவா இருந்தாலும் சம்புவரையரின் போக்கு கொஞ்சம் கூட பழுவேட்டரையருக்கு திருப்திகரமாக இல்லை. இன்றைக்கு கரிகாலன் கூறியதில் எவ்வளவு தூரம் உண்மையான பேச்சு, எவ்வளவு தூரம் கேலி பேச்சு, எவ்வளவு தூரம் மனதில் ஒன்று உதட்டில் ஒன்றுமான வஞ்சக பேச்சு என்பதை கண்டு கொள்வதில் எளிதா இல்லை. மதுராந்தகனையும் அங்கே வரவழைத்த பிறகு ஏதேனும் பெரிய விபரீத காரியம் செய்ய உத்தேசித்திருக்கிறானோ என்னமோ, யார் கண்டது? மலையமானை பெரும் படையுடன் வர செய்து கடம்பூர் மாளிகையை வளைத்துக் கொள்ளும்படி செய்தாலும் செய்யலாம். இவற்றையெல்லாம் எண்ணும் போது தஞ்சாவூருக்கு திரும்பி போய்விடுவதே நல்லது. சின்ன பழுவேட்டரையன் நல்ல மதியூகி, அவனிடமும் யோசனை கேட்டு கொள்ளலாம். ஒருவேளை மதுராந்தகனை இங்கு அழைத்து வருவதா இருந்தாலும் எல்லா நிலைமைக்கும் ஆயத்தமாக காலாந்தக கண்டனை பெரிய படை திரட்டி கொள்ளிடக்கரையில் கொண்டு வந்து வைத்திருக்க செய்யலாம். எது எப்படியானாலும் இளையராணியை இங்கே இனிமேல் இருக்க செய்து இந்த மூடர்களின் கேலி பேச்சுக்கு உள்ளாக்குவது கூடவே கூடாது. அவளை அழைத்து கொண்டு போய் தஞ்சாவூரில் விட்டு விடுவது மிக்க அவசியம். அதற்கு ஒரு வசதி இப்போது ஏற்பட்டிருக்கிறது. இவ்விதம் ஒரு முடிவுக்கு வந்ததும் பெரிய பழுவேட்டரையருக்கு சிறிது உற்சாகம் உண்டாகியது. முகமலர்ச்சியுடனே நந்தினியின் அந்தப்புரத்தை அடைந்தார். அங்கே அவர் வாசற்படி அருகில் வந்தபோது உள்ளே இருந்து கலகலவென்று சிரிப்பு சத்தம் வருவதை கேட்டார். ஏனோ அந்த சிரிப்பின் ஒலி அவருக்கு எரிச்சலை உண்டாக்கியது. தஞ்சாவூர் அரண்மனையில் நந்தினி இவ்விதம் சிரிப்பதே இல்லை. இப்போது என்ன குதூகலம் வந்துவிட்டது? எதற்காக சிரிக்கிறாள்? அவளுடன் சேர்ந்து சிரிப்பது யார்? உள்ளே பிரவேசித்ததும் உடனிருந்தவள் மணிமேகலை என்று தெரிந்தது. இதனால் அவர் மனம் சிறிது தெளிந்தது. அவரை கண்டதும் மணிமேகலை சிரிப்பை அடக்குவதற்காக இரண்டு கைகளினாலும் வாயை பொத்திக் கொண்டாள். அப்படியும் அடக்க முடியாமல் போகவே சிரித்து கொண்டே அந்த அறையை விட்டு ஓடி போனாள். நந்தினியின் சிரிப்பு பழுவேட்டரையரை கண்டதுமே நின்று விட்டது. அவளுடைய முகமும் வழக்கமான கம்பீரத்தை அடைந்தது. ஐயா, வாருங்கள், யோசனை முடிவடைந்ததா என்று கேட்டாள். நந்தினி, அந்த பெண் எதற்காக அப்படி சிரித்தாள்? ஏன் சிரித்து கொண்டே ஓடுகிறாள் என்று பழுவேட்டரையர் கேட்டார். சுவாமி, அதை சொல்லத்தான் வேண்டுமா? சொல்கிறேன். சபா மண்டபத்தில் நடந்த பேச்சுக்களில் கொஞ்சம் பக்கத்து அறையில் இருந்த மணிமேகலையின் காதில் விழுந்ததாம். இளவரசர் ஆதித்த கரிகாலர் பாட்டன்களை பற்றியும் பாட்டிகளை பற்றியும் பரிகாசமாக பேசியதை சொல்லிவிட்டு அவள் சிரித்தாள். என்ன துஷ்ட பெண், அவளோடு சேர்ந்து நீயும் சிரித்தாயே? ஆம், அவளோடு சேர்ந்து சிரித்தேன். அவள் அப்பால் போனதும் அழலாம் என்று இருந்தேன். அதற்குள் தாங்கள் வந்து விட்டீர்கள் என்று நந்தினி கூறிவிட்டு கண்ணில் துளித்த கண்ணீரை துடைத்து கொண்டாள். நந்தினி, உன்னை இப்பேற்பட்ட மூடர்களின் மத்தியில் நான் அழைத்து கொண்டு வந்தது என் தவறு. நாளை பொழுது விடிந்ததும் நாம் தஞ்சாவூருக்கு புறப்பட்டு போகலாம். இன்று இரவு மட்டும் பொறுத்துக்கொள். சுவாமி, தஞ்சாவூருக்கு புறப்பட வேண்டுமா? ஏன், வந்த காரியம் ஆகிவிட்டதா என்று நந்தினி கேட்டாள். அன்று சபா மண்டபத்தில் நடந்த பேச்சின் முடிவுகளை பழுவேட்டரையர் நந்தினிக்கு தெரியப்படுத்தினார். எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு நந்தினி, சுவாமி, தாங்கள் தஞ்சாவூருக்கு போய் வாருங்கள், நான் வரமாட்டேன். ஆதித்த கரிகாலனுக்கு புத்தி கற்பிக்கும் வரையில் நான் இங்கிருந்து புறப்படுவதாக உத்தேசமில்லை. அந்த கர்வம் பிடித்த இளவரசன் ஒன்று தங்கள் காலில் விழுந்து அவன் பேசிய பரிகாச பேச்சுக்களுக்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும், அல்லது தங்கள் கத்திக்கு அவன் இரையாக வேண்டும். நந்தினி, இது என்ன சொல்கிறாய்? இத்தகைய பாதகமான எண்ணம் உன் உள்ளத்தில் எப்படி உதித்தது? சுவாமி, எது பாதகமான எண்ணம்? என்னை கைப்பிடித்து மணந்த கணவனை ஒருவன் நிந்தித்து பேசினால் அவனை பழிவாங்க வேண்டும் என்று நான் நினைப்பது பாதகமா? நந்தினி, இல்லை, இதை கேள். எங்கள் பழுவூர் குலம் சோழ குலத்தோடு ஆறு தலைமுறையாக நட்புரிமை கொண்டது. அதையெல்லாம் மறந்து அரியா சிறுவன் ஒருவன் ஏதோ உளறினான் என்பதற்காக நான் அந்த குலத்துக்கு விரோதமாய் கத்தியெடுக்க முடியுமா? சுந்தர சோழரின் புதல்வனை, இன்று வரையில் பட்டத்து இளவரசனா இருப்பவனை நான் என் கையினால் கொல்வதா? இது என்ன பேச்சு என்று பழுவேட்டரையர் பதறினார். கரிகாலனுடைய காரசாரமான வார்த்தைகளை கேட்டபோது சில சமயம் பழுவேட்டரையருக்கே உடைவாளின் மீது கை சென்றது. அப்போது சிரமப்பட்டு மனதையும் கையையும் கட்டுப்படுத்தி கொண்டார். தம் உள்ளத்தில் முன்னம் தோன்றிய எண்ணத்தை நந்தினி வெளியிட்டு சொன்ன உடனே அவருக்கு அவ்வளவு பதட்டம் உண்டாகியது. ஐயா, தாங்கள் சோழகுலத்தோடு ஆறு தலைமுறையாக நட்பு கொண்டவர்கள், உறவும் கொண்டவர்கள். ஆகையால் தாங்கள் கத்தி எடுக்க தயங்குவது இயல்பு. ஆனால் எனக்கு அத்தகைய உறவு ஒன்றுமில்லை. சோழ குலத்துக்கு நான் எந்த விதத்திலும் கடமைப்பட்டவள் அல்ல. ஆதித்த கரிகாலன் தங்கள் அடிபணிந்து மன்னிப்பு கேட்டு கொள்ளாவிட்டால் என் கையில் கத்தி எடுத்து நானே அவனை கொன்று விடுகிறேன் என்றாள் நந்தினி. அப்போது அவளுடைய கண்கள் சிவந்து புருவங்கள் நெறிந்து முகத்தோற்றமே மாறிவிட்டது.